எல்லாருக்கும் வணக்கம். இது என்னோட parvathamalai trekking வீடியோ. நான் ஏறினதுலேயே இதான் ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கான மலை. மலை ஏற நமக்கு கொஞ்சம் ரிஸ்க்காக இருந்தாலும் அதை விட இங்கே பெரிய பிரச்சனை குரங்குங்க தான். இங்கே இருக்கிற குரங்குங்க எல்லாமே நல்லா ட்ரெயின்ட் ஆயிடுச்சு, எப்படி வழிப்பறி பண்ணணுன்ட்டு. நம்ம கொஞ்சம் அசந்தா போதும், நம்ம பேக் மேலே ஏறி உக்காந்து ஜிப்பை திறந்து எல்லாத்தையும் எடுத்துருது. அதனாலே என்னால் ஒழுங்காக வீடியோ எடுக்கவே முடியல. ஸோ இந்த trekking வீடியோவில் வந்து நிறைய கேமரா ஷேக் இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டைம் இப்போ கரெக்டாக 5:30 ஆக போகுது. யாரும் இல்லை, தனியாக எப்படி ஏற போகிறேன்னு தெரியல. ஒரு 5 பேர் முன்னாடி போனாங்க, ஆனால் வழி தெரில, ஃபுல்லாக இருட்டாக தான் இருக்குது. போவோம்.
நடுவில் ஏதாச்சும் வந்தால் அப்படியே ரிட்டன் ஓட வேண்டியது தான் போல்.
ஓம் ஸ்ரீ வீரபத்ரரே போற்றி போற்றி.
பார்த்தா காலைல அப்புறம் வந்து அப்படியே உள்ளே போனீங்கன்னா
நான் கவனிக்கல ஒன்று. பார்த்துருக்கியா? படியில் மட்டும் வந்து
11 மணிக்கு வந்து போனேன்.
ஆ உட்காருங்க உட்காருங்க, ஐயோ உட்காருங்க, எவ்வளோ இடம் இருக்குது. இல்லை இவ்வளோ காலையில் வந்து சாப்பாடு கிடைக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. டைம் வந்து இப்போ 5:57. லைட்டாக சூடாக பொங்கல் சாப்பிட்டேன். இப்போ கிளம்பணும். மறுபடியும் இருட்டாக இருக்குது. ஒரு வழியாக விடிஞ்சிருச்சு. Time 9:20, sorry 6:20. Steps எவ்வளோ தூரம் தெரியல. இதுக்கு ஒரு 500 ஸ்டெப்ஸ் ஏறி இருப்போம். நல்ல பேஸில் தான் போயிட்டு இருக்கேன். ஸ்டெப்ஸ்லாம் ஒரு மாதிரி ஸ்ட்ரைட்டாக மேலே போயிட்டே இருக்குது. இப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தான் ஏறுற மாதிரி இருக்குது. இன்னும் படி எவ்வளோ தூரம் இருக்குது?
படி 1263 ஓகேங்களா? 850.
850, 500 கிட்ட.
1263.
263.
அவ்வளோதான் படி.
Thank you
அதுக்கு மேலே
thank you.
850 ஏறிட்டேன், 1250 போயிடலாம். இந்த மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல. இதுக்கு முன்னாடி ஒரு 200 ஸ்டெப்ஸ் வரும், ஸ்டீப்பாக மேலே வர மாதிரி ஆயிடுச்சு. 900 ஸ்டெப்ஸ் ஏறிட்டேன். மறுபடியும் சீக்கிரமாக வந்ததுனால ஒரு பெனிஃபிட், வெயில் இல்லை. வெயில் இருந்திருந்தால் காலி. அகெயின் பேக் விட்டு தான் பிடிச்சி வலிச்சிருது. இதாட்டி வேறு பெரிய பேக் வேறு வச்சுருக்கேன் ட்ரோன் இருக்கிறதுனால. இன்னும் ஒரு 300 ஸ்டெப்ஸு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அந்த கடப்பாறை தான், அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். 1000 ஸ்டெப்ஸும் அந்த பிறகு கொஞ்சம் மலை கொஞ்சம் கிளியராக தெரியுது. அந்த பில்டிங் சன்லைட்டுக்கு அப்படியே கோல்டிஷாக ஜொலிக்குது. கோபுரோவில் தெரில, நேரில் நல்லாயிருக்கு. இப்போ தான் ஏதோ கொஞ்சம் டாப் வந்த ஃபீலாக இருக்குது. ஒரு வழியாக 1000 ஸ்டெப்ஸ் வந்தாச்சு. இன்னும் ஜஸ்ட் 250. நல்லா இருக்குது, பிரைட்டாக பிரைட்டாக நல்லா போயிட்டே இருக்குது. ஸ்டெப்ஸும் ஓரளவுக்கு இப்போ தான் ப்ரீத் கண்ட்ரோல் ஆகிருக்கு. இனிமேல் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஏற முடியும். சன்ரைஸ் வந்து அந்த பக்கம் ஆகிட்டு இருக்கு பாருங்க. இது பொறுமையாக தான் சன்ரைஸ் ஆகுது. அதுக்குள்ளே கொஞ்சம் டாப் போயிடலாமான்னு பார்க்குறேன். இவங்க 3 பேர் தான் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ஏன்னா தனியாக போனால் இங்கே குரங்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணிடுது. இவங்க ஒரு நல்ல ஒரு ஃபன்னான கேங். ஸோ இந்த trekking ஃபுல்லாகவே நாங்கள் 4 பேர் ஒன்றா மேலே ஏறி இறங்கியிருப்போம். விடாது போல.
கார்த்தி உட்காராத. எனர்ஜி டவுன் ஆகும்.
ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஏறிட்டுக்கிறேன். ரீசன் நான் இல்லை, குரங்கு விட மாட்டேங்குது, துரத்தினே வருது. பேக்கில் ஏறி உட்காரு.
பைத்தியம் நீ, உனக்கு ஏற தெரியல. கிரிப் இருக்கான்னு பார்த்து வெரிஃபை பண்ணி ஏறு.
இன்னொரு பாதி தூரம் ஏறி இருக்குமா?
ஆ, வந்து போங்க ப்ரோ.
பாதிக்கு மேலேயே வந்துட்டோம்.
அதுக்கு மேலே வந்திருக்குமா?
சூப்பர், அவ்வளோதான். ரெஸ்ட் பண்ணுங்க. அவ்வளோதான். என்ன நான் மூணு செட், மூணு செட்.
இல்லைன்னா பின்னாடி
மேடம் இந்த கூனி கிளவி இருக்கு பாருங்க. இப்படியே ஒரு இப்படியே
இனி அப்படிதான் ஏற முடியும். கீழே ஸ்டெப் பார்த்தா மட்டும்தான் ஏற முடியும். எனக்கு இந்த ஒத்த மரம்னா அந்த இதுல வேல்பாறையில சாவச்சா மரமா ஏதோ ஒரு மரம் பேர்
மயக்க வைக்கிறேன், மயக்க வைக்கிறேன்.
மயக்கம் இல்லை, சாகரம் இல்ல.
ஆ அதான் வண்டுகடி மரம்.
இல்ல உனக்கு தெரியும்.
ஆக்சுவலி வண்டுகடி மரம்னு சொல்லுவாங்க அதை. அது அதுதான்
ஏ வந்திருக்கும்.
என்னது?
என்ன ஆகுனா நம்ம கீழே சப்போர்ட் கொடுத்தே ஏறுமா, குழந்தை மேலே ஏறுமா.
வட்டம் இல்லை.
எங்க எப்படி ஏறுவது?
என்னப்பா போச்சா? தலை அப்புறம் தலை குரங்கு வருது.
பார்த்து மெதுவா.
அப்பாடி.
நீங்க ஷூ போட்டுட்டு வந்துருக்கலாம்லண்ணா. இந்த ஸ்லிப்பு கம்ஃபர்டபுளா இருக்கா?
இது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது.
இழுத்து வந்துக்கும்.
ஷூஸு பயங்கரமாக ஸ்வெட் ஆகி
ஓ
சாக்ஸ்லாம் நனைஞ்சே போயிடுது. அது ஏர்லி மார்னிங் நைட்டுக்கெலாம் ஓகே, மதியம்லாம் இன்னத்துக்கு இப்படி இதை கட்டி வச்சுக்கிறாங்க.
ஆ உனக்கு எங்க வலிக்குது? லெஃப்டா ரைட்டா?
ஏதாவது நேற்று கிழமை இருக்கும்.
ஆ எனக்கு கரெக்டா இந்த ஜாயிண்ட் இங்க வலிக்குது.
பொல்யூஷன் தான்.
இப்போ என்ன வெயிட் ஆகுது?
நம்பிக்கைங்கிற பேர்ல காட்டு அடிக்கிறவங்க.
ஆமாங்க. என்ன அங்க ஒரு தொங்கு மாலை மாதிரி ஒன்று பாத்துருவேன் மஞ்சள் கலர்ல.
அது அந்த பக்கம் இருக்கு பாஸ்.
ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டோமா என்ன?
கிட்ட விழுந்துச்சே, நீங்க எடுத்துக்கலையா?
சமாளத்துக்கிட்டு விழுந்துக்கிட்டு எடுத்துக்க.
கார்த்தி
டயர்டாக இருந்தாலும் ஏறினே இருக்கான் ஐயா.
ப்ரோ
டயர்டாக இருந்தாலும் ஏறிட்டே இருக்கான்.
ஆமாம் ப்ரோ, ரஷ் பண்ணிடணும்.
அவன் நடுவு நடுவு ரொம்ப நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறான்.
ரெஸ்ட் எடுத்தாங்க. உங்களுக்கு ரெஸ்ட் என்ன சொல்லுங்க, இது பண்ணிக்கலாம்.
ஆ இல்லை,
ஆனால் உட்கார
ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துட்டோம். ரீசன் வந்து குரங்கு தான். நாங்கள் உட்காரணும்னு நினச்சாலும் குரங்கு விடல.
இதுக்கப்புறம் குரங்கு இருக்கும்.
இது கடப்பாறை.
ஐயோ, என்ன ஒரேடியா மேலே இருக்கு. ஸோ இந்த ட்ரோன் ஷாட்டில் மொத்த கடப்பாறை மலை ஏறுற ரூட்டு தெரியுது பாருங்கள். இந்த மலை இவ்வளோ ரிஸ்க்காக இருக்குன்ட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சரியான எக்ஸ்பீரியன்ஸ். இங்கேயும் குரங்குங்க வந்து நம்ம மேலே ஏற ட்ரை பண்ணோம். ஸோ ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஒரு வழியாக கடப்பாறை பிளேஸுக்கு வந்தாச்சு.
பேய் கத்துற சவுண்ட் போட்டு போலாமா?
ஒரு ஆள் கொம்பை வச்சு முன்னாடி பார்த்து இருங்க, பின்னாடி நான் பார்த்துக்கிறேன்.
இன்னும் நீ தான் ரொம்ப ஜாக்கிரதையாக வர. நீ உன் பின்னாடி தான் யாரும் இல்லையா, ஏற சான்ஸ் இருக்கு.
வாங்க வாங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ
மேன் பர்ஃபெக்டா. டேய் நீ
போலாமா? இதுன்னு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரைட்டாக இருக்கு.
டேய், இத பொண்ணை பார்த்தா தான்டா எனக்கு பயமா இருக்கு.
அவன் தாண்டா இன்னைக்கு பெரிய வேலையை செஞ்சு விட்டான்.
அது வரைக்கும் நம்ம ஏறிட்டோம்னா நமக்கு பிரச்சனையே இல்லை.
கமான் கைஸ், பாட்டு முடியறதுக்குள்ள ஏறணும். 4 minutes challenge.
ஊருக்கு ஏறுடா, கருவ பயலே, பாதி விட்டுட்டு.
சவல தாவல தாவு.
Come on guys.
Man, what's your problem?
அவ்வளோதான்டா.
ஏய், கீழே பார்க்காம.
ஏன் அதுல ஏறி இருக்கலாமே, ஈஸியா இருந்திருக்கும் நானே.
இல்ல, அது இறங்குற பாதம்.
ஆஹா,
வந்துடலாம் வந்துடலாம். இந்த ஒண்ணுதான். ஹரி
I'm on my way.
Okay. திரும்பி பார்த்தா பயமா இருக்குமே.
ரெண்டு கை பிடிச்சுவாயா, ஒத்த கையில் வரியாயா?
போலாம்.
படியே இல்லாம எங்கடா ஏறுன? குடிக்கிறதுக்கு எதுவும் இல்லையே.
ஆ ஆ அது எப்படி
இல்லைண்ணா, ஷூ வைக்கவும் கால் வைக்கவே ரொம்ப குட்டியா இருக்கு.
இங்கே பார்த்து வாரி.
மங்கி
மங்கி அங்கேயா? ஐயோ
இது எப்படி ஏறுறது?
இங்கே வழுக்குது.
பேக்ல பின்னாடி சொருவிக்கோ.
இல்ல இல்ல, ஒன்றும் பிரச்சனை ரெண்டு கையில தான் ஏறிட்டு இருக்கேன்.
ஒரு கையில தான் ஏற முடியும்.
அந்த குச்சி வேணா தாங்களே, பரவாயில்லையா?
இல்ல இல்லண்ணா,
பயங்கர ரிஸ்க்கு.
பொறுமையா இருங்க, கிரிப்பு வர வச்சு ஏறுங்க கரெக்டா.
கிரிப்பில் மசில் டைட் ஆகுது, அதான் பயமாகுது. இங்கே மசில் டைட்டானா எப்போ இந்த நெட்டில் மட்டும் அப்படி சொல்லுவேன்.
ஆ ஈகல் மேலே கையில் கொண்டு வர போங்க.
வேணாம் வேணாம், ஐயோ கையில் நீ என்ன ரெண்டு.
அதை நான் வச்சு கொண்டு வந்து போங்க போகிறேன்.
ஐயோ.
ஏய் சத்யா, ஏய் கார்த்தினா,
ஹாய் ஹாய் ஹாய். ஏ ஓடாத ஓடாத ஓடாத.
ஏய் பைத்தியம்,
அது
இந்தா குச்சி விட்டா அந்த பக்கம் போய் விழுந்திருப்ப நீ.
இல்ல, இந்த வேல்ல சொருகிருப்பேன். இங்க ஒரு வேல் இருக்கு.
ஆமாம், ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் போனால் கரெக்டாக இருக்கு.
ஆ ஒன்னாவே போ, வெயிட் பண்ண சொல்லு.
ஆமாம்,
போலாமா?
இவ்வளோ நேரம் டயர்டாக ஏறணும், இப்போ வேகமாக போகிறோம்.
இன்னும் நம்ம இன்னும் வரல.
ஓ போயிட்டே இருக்கேன்.
நீங்க தான் அனுப்பிருக்கீங்களா?
ஆ
நீங்க அனுப்பி ட்ரோன் நீங்களா?
இல்லையே, வேறு யாரும் எடுக்கிறாங்களே.
ட்ரோன் உங்களுக்கு எங்களுக்கு இல்லையா?
மேலே யாரை பறக்க விட்டுருக்காங்க?
இங்க பாருங்க. எப்படி போயிருக்கிறா? Once in a lifetime. அதுக்கப்புறம் வரக்கூடாது.
ஏன் வரலாமே இங்கே?
தெரியல உனக்கு, விட்டு போற ஸ்டேஜ்ல இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் விட்டுரும்.
ஆமா
போலாமா?
இது என்ன வழி?
அவங்க யாரோ அவரு ஏதோ கேட்டாரு வரேன்னு, ஒன்னாவே போலான்ட்டு.
ஒன்னா போ. இல்ல இல்ல
ஆமா,
ஒரு வழியாக டிஃபிகல்ட் பார்ட்டை கம்ப்ளீட் பண்ணியாச்சு.
பார்த்து ப்ரோ.
ஆ வரேன் ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ. இதுக்கு மேலே
இதான் ஏறுமதி.
எங்கே இருக்கு? சவுண்டு தான் கேட்குது.
காணா போச்சு.
இதை எப்படி கொண்டு போய் கட்டுனாங்க அந்த பில்டிங்க?
அதான் தெரியல.
ஹரி பேக் கொடுத்தாங்க. என் சார்ஜர்
சார்ஜர் தானே 3000 2000?
2000 ரூபா.
அதுதானே.
2000 ரூபா என்னால் அஃபோர்ட் பண்ண முடியாதுப்பா.
ஊருக்குள்ள பொண்ண போல யாரும் இல்ல.
அப்பா, அந்த குரங்கு என்னதான் பண்றாங்க மூணு பேரும்? ஹரி, அந்த குரங்கு மூணு பேரும் ஏதோ பண்றாங்க.
பார்த்து
வீடியோ தானே எடுக்கிறானுங்க.
ஏதோ சும்மா கொடுத்துருக்காங்க.
பஸ் ஸ்டாண்டா முக்கியம், கோயில பாருமா.
இன்னும் ஒரு 10 மினிட்ஸ்.
மேம் இந்த பக்கம் பாரு.
அப்படியே செங்குத்தா ஏறணும் இங்கேருந்து.
வாயில வசம்பு வச்சு தேய்க்க இப்பதான் ஏறிட்டு வந்தோம். எனக்கு
ஏ நீ இல்லைன்னா மட்டும் மாறிடுமா?
இதை பார்த்தாவே எனக்கு பயமா இருக்கு. ஆக்சுவலா
அப்படியே பேராகிளைட் பண்ணலாம்.
சூப்பராக இருக்குது.
பைத்தியம். சப்போர்ட் கரெக்டா இருக்கா?
இல்லை, சும்மா தான் இருக்கு.
இல்ல இல்ல இல்ல
பேராகிளைடு ஓகே, எங்கே போய் லேண்ட் ஆவீங்க?
லேண்டு தான் மரத்துல.
இது என்ன வெள்ளை வெள்ளையா இருக்கு? அது என்ன வெள்ளை வெள்ளையா இருக்கு?
வீடுடா, குட்டி குட்டி அங்கங்க இருக்கிறது தானே வீடு அதெல்லாம்.
ரைட்டு, கார்த்திக் கண்ணு போச்சு.
நான் ஸ்பெக்ஸ் போட்டுலாம் கலட்டிட்டோம் போடுறது.
ஓ ஓகே ஓகே.
சோறு தண்ணி கொண்டு வரதுக்கே கஷ்டப்படுறோம். இங்க பெயிண்ட் கொண்டு வந்து கிறுக்கி வச்சுட்டு போயிடறாங்க.
ஏன் அது என்ன அணிலா?
எங்க
அது மலையில போயிட்டு இருக்கு, கிரால் பண்ணி.
மலையில போய்கிட்டு இருக்கு.
ஏய் சொன்ன மாதிரி நடந்துருச்சு சுத்தி புரியா.
ஏ சொன்ன விட கம்மி தான். 90 டிகிரி எதிர்பார்த்தோம், 890 89
It's okay. Move move move.
கம்பியும் அடிக்கல.
டிகிரி இருக்கு. Come on bro,
போகிறேன்.
ஏறு ஏறு, நிக்காம ஏறிடு.
you can do it.
நான் நிற்கிற டைம்லேயே ஸ்ட்ரெச் பண்ணுகிறேன். ரொம்ப காஃபு தைலா இப்போ ஏற ஆரம்பிச்சிருச்சு.
ஏறுங்க ஏறுங்க.
தேன் பார்த்துட்டே இருக்கு, ஆனாலும் தேன் இருக்கு.
அந்த ஃபார்ம் மாதிரி வச்சிருக்காங்க. காப்பி காப்பாற்றி சாப்பிடுவாங்க. சரி அதெல்லாம் நீ மட்டன் திங்கிறதில்ல, சிக்கன் திங்கிறதில்ல.
அதோட பிளட் சக் பண்ணுது. இதான் இறங்குற வழியா?
ஆ
இறங்குற வழி என்னடா ஏறி போற மாதிரி.
இறங்கல, அந்த ஏணி பார்த்தோம்ல அது ஜாலியாக வராங்க.
ஆமாண்ணா. ஏன் மூக்குத்தி வந்துருச்சா?
அது இப்பதான் நினைக்கிறேன்.
என் மூளையில வந்து உட்காந்து தேன் பார்த்துட்டு இருக்கு.
சும்மா இருக்கிறத நோண்டி விட்டு
வந்துருச்சு. அவளை மட்டும் சொன்ன. ஏய் அப்பவும் அது சின்சியாரிட்டி பத்தியா? பின்னாடி இந்த ஏதோ குரங்கு வந்தது.
படுத்து விட்டு படுத்தா
படுத்தே விட்டானே அவன். ஒருத்த மட்டும் மேலே ஏறுறான்.
அண்ணா அப்படியே ஸ்மார்ட்டா வந்துடுறாப்ல.
குட்டியா
காய் ஆடுறதுக்கு ஒரு வாரம் ஆகும். தீப்பொறி திரும்ப.
ஏய் அது பாரு, ரியாக்ஷன் கொடுக்குது தட்டை.
ஐயோ பயமா இருக்கு, பயந்துட்டேன். அம்மா கூட்டு வரேன், இருறா எங்க ஆளை கூட்டு வரேன்.
போச்சு, அவங்க கேங்க கூட்டிட்டு வரோம்.
ரிட்டர்ன்.
தம்பி நாம பத்தி விட்டாரு பேரு குடி கொஞ்ச நேரம் அண்ணன் பார்த்து பாடுறா அப்பா.
திருவாலயே தான் கோயில், திருநூறுல தான் கோயில்.
ம் ம் கோ
எங்க இருக்கு?
நல்லா இருக்கும்.
முட்டி போட்டு வேண்டிக்க, நல்லா முட்டி போட்டு கீழே முட்டி போடு. அம்மா பாதத்தை பார்த்து நல்லா வேண்டி மனசுல என்ன நினைச்சாலும் நிறைவேறும்.
கையில கையில பாருங்க. ஓம் நம சிவாய. வச்சுட்டு அந்த இது நேரு அதை கொண்டு நேரு.
இங்கே தான் வந்து.